இப்போ தேங்காய் போட்டு 1 மினிட் விட்டு நான் பீட்ரூட் பொரியல் ரெடி ஆகிட்டுது. இதுக்கு போட்டபடியாக மல்லியில் எப்படி இருக்கிறீங்க? எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. எங்களோட சேனலுக்கு நிறையவே ஹெல்ப் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க. நான் இன்றைக்கு ஒரு பீட்ரூட் பொரியல் செய்ய போகிறேன். வாங்க பார்ப்போம். இது நல்ல சூப்பரான ஒரு பீட்ரூட் பொரியல் செய்ய போகிறேன். அதுக்கு 2 பீட்ரூட் எடுத்து தோல் சீவி க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறேன். அதை இந்த போட்டு ஸ்க்ரேப் பண்ணி எடுக்க போகிறேன். 30 இயர்ஸ் ஓல்டு, 30 இயர்ஸுக்கு மேலே ஆயிட்டுது. ஆனால் நல்லா ஒர்க் பண்ணி கொண்டு இருக்குது. இந்த லாக் தான் கொஞ்சம் உடைஞ்சிட்டுது. அதுக்கு நாப்கின்ஸ் வச்சிருக்கிறேன். இதை நான் இந்த பீட்ரூட்டை சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை இந்த சேம் சைஸாக வரும். இப்போ இந்த துருவி வச்ச பீட்ரூட்டில் பீட்ரூட் பொரியல் செய்கிறதுக்கு ஒரு பேன் எடுத்து சூடாக வச்சிருக்கிறேன். ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் ஆயில் விடுறேன். நிறைய தேவை. ஒரு முக்கால் ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். மீடியத்திலும் கொஞ்சம் சின்னதான் அந்த வெங்காயம், இப்படி ஒரு சின்ன வெங்காயம் தான். என்ன பொரியல் செய்தாலும் கொஞ்சம் கடலை பருப்பும் போடுவேன். எனக்கு அந்த டேஸ்ட் ஃப்ளேவர் விருப்பம். கொஞ்சமாக கடலை பருப்பும் போடுறேன். உங்களுக்கு நான் பருப்பெல்லாம் பொரிஞ்சு கொண்டு இருக்க கொஞ்சமாக கருவேப்பிலையும் போடுறேன். பொரியிற அந்த டைமிலேயே அந்த கடலை பருப்பு நான் போட்டதும் பொரிஞ்சிடும். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா இருக்கும் கறிக்கு. நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா நல்லா இருக்கும். நிறைய போடக்கூடாது. பீட்ரூட் வந்து கொஞ்சம் இனிக்கும் தானே, அதுக்காக இந்த க்ரஷ் சில்லி கொஞ்சம் போடுறேன். வேறு ஒரு மிளகாத்தூளோ மஞ்சள் தூளோ ஒன்றுமே போட இல்லை. இப்போ இதுக்குள்ள நான் இந்த இல்லை ஒரு முக்கால்வாசி ஸ்பூன் போடுறேன். போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டால் இது ஒரு 2 மினிட்ஸில் குக் ஆகிடும். நல்லா சாஃப்டாக ஸ்க்ரேப் பண்ணினது தானே, தண்ணியும் விட தேவையில்லை. நான் ஒரு 2 மினிட்ஸ் இப்படியே குக் ஆக விட்டு போட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த பீட்ரூட் பொரியல் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிட்டுது. மிக்ஸ் பண்ணி ஒரு 1 மினிட் விட்டால், நான் ஒரு கையில் கேமரா வச்சு எடுக்கிறதால தான் இந்த பொட் வந்து மூவ் பண்ணுது, என்னால் பிடிக்க இல்லாமல் இருக்குது. இப்போ தேங்காய் போட்டு 1 மினிட் விட்டு நான் பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிட்டுது. இதுக்கு கொஞ்சமாக மல்லியில், அவ்வளோதான், பீட்ரூட் பொரியல் ரெடி. பாருங்க எப்படி நல்ல வடிவாக நல்லா கலர்ஃபுல்லாக பீட்ரூட்டே பார்த்தாலே எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த கலர் நல்லா இருக்கும். நல்ல சூப்பர் டேஸ்டியான பீட்ரூட் பொரியல் ரெடி. நீங்களும் உங்களோட வீட்டில் செய்து பாருங்கோ.
இது நல்லாவே நல்ல ஹெல்த்தியும் கூட, நிறைய அயன் இருக்குது. நல்ல சூப்பர் டேஸ்டியான பீட்ரூட் பொரியல் ரெடியாக இருக்குது. இது நல்ல ஹெல்த்தி, கிட்ஸுக்கு கூட நல்லபடியாக கொடுக்கலாம். கலர்ஃபுல்லாக இருக்கும், அவ விரும்பி சாப்பிடுவினாம். நீங்களும் உங்களோட வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு நிறையவே ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறீங்க எங்களோட சேனலுக்கு. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks.